உங்களுக்கு தோணக்கூடியது, உங்களுக்கு வேண்டியதை அவன் கொடுப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியாதா? இணையல் முருகா, அதாவது முருகா மூணா முகுந்தன், ரூணா ருத்ரன், காண கமலன், யாரு? பிரம்மன், விஷ்ணு, சிவபெருமான். அந்த மூணு பேருமே அவனுடைய திருநாமத்துல இருக்கிறாங்க. அதனாலதான் சிவபெருமான் சொன்னா கைலாயம் வருமா, பெருமாளேன்னு சொன்னா வைகுண்டம் வருமா, பிரம்மனேன்னு சொன்னோம்னா கமலாலயம் வருமா. ஆனா முருகான்னு சொன்னோம்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் வருவாங்களாம். அதனாலதான் அருணகிரிநாதர் சொல்றாரு, நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என வேது ஓதுவார் முன் அப்படின்றாரு. முருகான்னு நீங்க சொல்றீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அவன் வந்துருவான். அவங்க முன்னாடி வந்து குழந்தையாவோ இதாவோ வந்துருவான். ஏன்னா அவனுக்கு வந்து பிள்ளை கிடையாது. அதனால அப்படியே முருகான்னு சொன்னோம்னா அவன் வருவான். சிவபெருமான் சோதிப்பான், முருகப்பெருமான் நம்மளை சோதிக்கவே மாட்டான். நம்மளுடைய கண்ணீரை இது பண்ணி ஒரு குழந்தையா ஒரு தகப்பனா ஏந்தி நம்ம கூட எப்பவுமே முருகப்பெருமான் இருப்பான். நீங்க தூய அன்பு வைக்கணும். நீங்க பரிகாரத்தெல்லாம் இறைவன் வேண்டவே மாட்டேன். நீங்க இங்க போய் முருகனை நல்லா கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஜோசியக்காரரை கூப்பிட்டு ஐநூ ஐ ஐநூறு ஆயிரம் பரிகாரம் பண்ணா முருகன் அதை விரும்ப மாட்டான். அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு? நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும், கொடும் கூற்று என்ன செய்யும்ன்றாரு. முருகனை வேண்ட பின்னாடி யமன் நெருங்க மாட்டான், ஒன்பது கோள்களும் தீண்டாது. நீ முருகன் முருகனையும் ஒரு பக்கம் கும்பிட்டுட்டு இந்த பக்கம் ஜோசியக்காரன் சொன்னா முருகனுடைய அருள் எப்படி கிடைக்கும்? முருகன் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி அழுகும், பசிக்குதுன்னு சொல்லாது, பால் கொடுப்பாளே அம்மா. அந்த மாதிரி முருகன் உங்களுக்கு வேண்டியதை செய்வேன். நீங்க எதையுமே கவலைப்படாதீங்க. உங்க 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 முருகனை பார்த்தோன்னே ஒரு சொட்டு கண்ணீர் வருது இல்லையா, அதுதான் என் வாழ்க்கையெல்லாம் எங்கெங்கேயோ நான் நல்ல பல லட்சங்கள்ல சம்பாதிக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து ஒவ்வொரு திருத்தலமா போயிட்டு முருகனை பற்றி பாடி அடியார் தொண்டு செய்யற இதை விட பேரின்பம் கிடையாது. இன்னைக்கு எனக்கு எதுவுமே அமையல தான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா தினமும் முருகப்பெருமான் கனவுல தோன்றி இதை செய்ய அதை செய்ய சொல்லணும், அதை விட பேரின்பம் எது இருக்கு? முருகன் மட்டும்தான் நம்மளுக்கு சொந்தம். அதை மட்டுமே நீங்க இருங்க போதும்.
முருகா.